வணக்கம் ஜெயன். operation sindoor, பாரத பிரதமர் மோடி அவர்கள் நேற்று இரவு 8 மணிக்கு ஒரு 22 நிமிட உரையில டீட்டெயிலா ஒரு நாட்டுக்கு, உலகத்துக்கு, pakistan உக்கு மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. இதுல நிறைய ரீடிங்ஸ் இருக்கு, என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போம். operation sindoor is passed, ஒரு பாஸ் வச்சிருக்கோம், தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறோம். pakistan ஐ இந்தியா உன்னிப்பா கவனிக்கும். மீண்டும் ஏதாவது ஒரு முறை இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதலை இந்தியா மேல கட்டவிழ்த்து விட்டால் operation sindoor மீண்டும் தொடரும். இது வந்து ரொம்ப கிளியரான மெசேஜ். operation sindoor அப்படின்றது it's a new norm for terrorism, new policy for terrorism. இனிமே இந்தியா மேல ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சுன்னா இப்ப என்ன நம்ம பார்த்தோமோ மே 7ஆம் தேதி ஆரம்பிச்சு 11ஆம் தேதி வரை இதுதான் இனி pakistan உக்கு நடக்க போகுது. ரெண்டாவது, talks and terror cannot go together. இதை கவர்மெண்ட் ஒரு பாலிசியாக வச்சிருக்காங்க. பேச்சுவார்த்தை மற்றும் பயங்கரவாதம் ரெண்டும் ஒன்னா போக முடியாது. அடுத்தது பேச்சுவார்த்தை மற்றும் வர்த்தகம் ஒன்னா போக முடியாது. அடுத்தது தண்ணீரும் ரத்தமும் ஒன்னா போக முடியாது. ஸோ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இந்தியா நிறுத்தி வச்சது தான். pakistan தண்ணி வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இங்கே இந்தியாவில் ரத்த ஆறு ஓடுறது அனுமதிக்க முடியாது. ரொம்ப தெள்ள தெளிவாக அதில் மெசேஜ் கொடுத்துருக்காரு. நியூக்ளியர் பிளாக்மெயில், எங்களுக்கு நாங்கள் 130 அணுகுண்டு வச்சிருக்கோம், 140 வச்சிருக்கோம், வெடிச்சிருவோம், இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம். இனிமே இந்த பிளாக்மெயில்லாம் டாலரேட் பண்ண முடியாது. இந்த மெசேஜ் pakistan உக்கு கிடையாது, இந்த மெசேஜ் உலகத்துக்கு, அமெரிக்கா, மேலை நாடுகள்னு சொல்லக்கூடிய வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், சவுதி போன்ற நாடுகளுக்கு. சும்மா சும்மா இந்த பூச்சாண்டி காட்டிக்கிட்டு ஒரு ஒரு முறையும் நாங்கள் திரும்ப தாக்கும் பொழுது, தீவிரவாதிகளை எடுக்கும் பொழுது, நாங்கள் எங்கிட்ட அணுகுண்டு இருக்கு, நாங்கள் எங்களுக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ரெண்டு கண்ணு போனாலும் எங்கள் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போனோம், இந்த மாதிரியான கொள்கையெல்லாம் இனிமே வேலைக்காகாது. நியூக்ளியர் பிளாக்மெயில் இனி நீங்க யாராவது பேசணும்னா pakistan பேசிக்கங்க. மேட் இன் இந்தியா வெப்பன்ஸ், இந்தியாவிலே உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுதங்கள், ரொம்ப பெருமையா பேசியிருக்கிறாரு. கண்டிப்பா நம்ம ஆகாஷ், நம்மளுடைய இண்டிஜினஸ் ட்ரோன்ஸ், நம்மளுடைய இண்டிஜினஸ் லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ், நம்மளுடைய இண்டிஜினஸ் ரேடார், இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட சேட்டலைட் கம்யூனிகேஷன், இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட அந்த சிக்னட் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த கம்ப்ளீட் எக்கோசிஸ்டம், மிலிட்ரி எக்கோசிஸ்டம், இதை பத்தி அவர் ரொம்ப பெருமையாக ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறார். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி ஒப்பந்தம் ஹோல்ல வைக்கப்பட்டிருக்கு, அதுல பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா கவனிங்க, பேச்சுவார்த்தை அப்படின்றது இனிமே பிஓகே பத்தி மட்டும்தான் இருக்கும். pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நீ எப்ப வெக்கேட் பண்ணி காலி பண்ணிட்டு எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ற, அது மட்டும்தான் பேச்சுவார்த்தையை தவிர வேற எந்த இடத்துலையும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு குறிப்பிட்டு, அதே சமயம் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்றது கம்ப்ளீட்டா இனி ஹோல்ல தான் இருக்கும் அப்படின்றதுதான். ஸோ இனி அவங்களுடைய விவசாயம், நீர், இது ரெண்டுமே இப்ப நம்ம பேசக்கூடிய தருணத்துல கராச்சியில பாத்தீங்கன்னா தண்ணீர் பஞ்சம் போயிட்டு இருக்கு. அந்த சப்ஜெக்ட் நம்ம அடுத்தது வருவோம். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள்ல பயங்கரவாத தாக்குதல், இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சுன்னா அதை நாங்க போரா கன்சிடர் பண்ணுவோம். Any terrorist activity will be consider as act of war அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லிருக்கிறாங்க. அதுக்கு பதிலடியா மிலிட்ரி ஆக்ஷன் இருக்கும், வேகமா இருக்கும். இந்த முறை மாதிரி ஒரு 15 நாள் கேப் இருக்காது, உடனடியா இருக்கும். இந்த முறை பார்த்ததை விட அடுத்த முறை உங்களுக்கு தாக்குதல் அப்படின்றது இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் நம்மளுடைய புது பாலிசி. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இனிமே தீவிரவாதிகள், தீவிரவாத ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடு அப்படின்னு நாங்க பிரிச்சு பார்க்க மாட்டோம். என்னன்னா இனிமே pakistan ராணுவம், இப்ப இந்த லஷ்கர் இ தொய்பாவோ ஜெய்ஷ் இ முகமதோ நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அந்த இயக்கங்கள் மீது மட்டும் ஆக்ஷன் எடுக்க மாட்டோம். அந்த இயக்கங்களை இயக்கக்கூடிய pakistan நாட்டின் மேல ஆக்ஷன் எடுப்போம். ஸோ இது ரெண்டையும் பிரிச்சு பார்க்க முடியாது இனிமே அப்படின்னு இருக்காரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா pakistan மக்களுக்கு ஒரு தெளிவான மெசேஜ் இருக்கு. தீவிரவாதம் உங்களை விழுங்கி விடும், உங்க நாட்டை விழுங்கி விடும், உங்க நாடு சர்வைவ் ஆகணும் அப்படின்னா அந்த தீவிரவாதத்தை ஆணி வேற புடுங்குற வழியை பாருங்கன்ட்டு. இதை தான் நம்ம ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங்கா இருக்கு, இதுல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மெசேஜ் இருக்கு, அது என்னன்றதை பார்ப்போம். அதே மாதிரி டயலாக் ஒன்லி வித் பிஓகே, வேற எதை பத்தி நம்ம பேச மாட்டோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஆக்ஷன்ல நிறைய தீவிரவாத முகாம்களை அழிச்சிருக்கோம், கம்ப்ளீட்டா நிறைய தீவிரவாதிகளை கொன்னு இருக்கோம். இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு மிகப்பெரிய நன்றியும் பாராட்டையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்திய நாட்டு மக்கள் இந்த நாள் ஒன்னா ஒன்னா இருந்ததுக்கு அவர் ஒரு தன்னுடைய நன்றியும் பாராட்டையும் தெரிவிச்சிருக்காரு. இப்போ அனாலிசிஸ்க்கு வருவோம். இதுக்கு முன்னாடி நமக்கு தீவிரவாதத்துக்கு உண்டான பாலிசி என்ன? ஸோ ஒரு தாக்குதல் நடக்கும், மும்பை மேல நடந்தது, எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணோம். அதன் பிறகு சிபிஐ போன்ற அமைப்புகள் உள்ள இறங்குனாங்க. முதல்ல அதை தடுத்தோம், நிறைய வீரர்கள் அதில் இழந்தோம், பொதுமக்கள் நிறைய பேர் அதில் இறந்தாங்க, காவல்துறையினர் இறந்தாங்க. அதன் பிறகு எவிடன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கோர்ட் கேஸ் நடந்துச்சு. பிறகு அந்த எவிடன்ஸ் எல்லாம் கொண்டு போய் pakistan கொடுத்தோம், சர்வதேச நாடுகள்கிட்ட சொன்னோம், யாரும் அதை பத்தி பெரிய லெவல்ல கண்டுக்கல. 2012 இந்தியாவுடைய பிரதமர், அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் pakistan ஓட பிரதமரும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை ரிலீஸ் பண்றாங்க. இதுல சவுத் ஆப்பிரிக்கால ஒரு மாநாட்டுல இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை துவங்கும், தீவிரவாதத்தால் இரண்டு நாடுகளும் பாதிக்கப்பட்டிருக்கு, தீவிரவாதம் இனிமே இரண்டு நாட்டுடைய உறவை கெடுக்க முடியாது அப்படின்ட்டு. அதன் பிறகு மீண்டும் ஒரு தாக்குதல், திரும்ப மீண்டும் ஒரு சைக்கிள், திரும்ப பட்டான்கோட்டில் நடந்த தாக்குதல் பார்த்தோம். அப்ப நம்ம மீண்டும் ஒரு என்கொயரி ஆரம்பிச்சோம். திரும்ப pakistan ல இருந்தெல்லாம் இங்க அதிகாரிகள் வந்தாங்க, ஜாயிண்ட் இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு. அந்த கோப்புகள்லாம் எங்க கிடக்குது அப்படின்னு தெரியல pakistan ல. மீண்டும் இது இனிமே இந்த இது வேலைக்காவாது. இந்தியாவுடைய புது கொள்கை பயங்கரவாதம் அப்படின்றது இது நல்லா கவனிங்க. இது pakistan உக்கு வேற கொள்கை, பங்களாதேஷுக்கு வேற கொள்கை கிடையாது. ரெண்டுமே ஒரே கொள்கை தான். நீங்க ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு கொள்கையெல்லாம் வைக்க முடியாது. பயங்கரவாதம் அப்படின்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் it will be act of war. இது போர் மாதிரி தான் இந்தியா பார்க்கும். அதை நம்ம டாலரேட் பண்ண மாட்டோம். அப்போ போருக்கு போயிருவோமா? கிடையாது. போருக்கு இந்தியா ரெடியா இருக்கும். ஆனா இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மிலிட்ரி ஆக்ஷனை கொடுக்கும். ஸோ யுத்தத்துக்கு போகாம அதே சமயம் பழைய மாதிரி இந்த தீவிரவாதிகளை காட்டு பகுதிகளை தேடிக்கிட்டு எண்ணெயை வச்சு கேஸ் போட்டு இவங்களை ப்ராசிக்யூட்லாம் பண்ணாம தீவிரவாதிகளுக்கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு இப்ப கொடுத்த தாக்குதல் மாதிரி கடுமையான ஒரு தாக்குதல் பதிலடி கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியல் காஸ்ட்டையும் அதை வந்து இன்க்ளூட் பண்ணுவோமோ அதன் பிறகு இந்த நாடுகளுக்கு உண்டான வழி இருக்கும். ஓகே, நீ எஸ்கலேட் பண்ணி எங்கிட்ட போருக்கு வரியா, நாங்க ரெடி. இதுதான் இனிமே வரக்கூடிய புது நார்ம்ஸ். ரெண்டாவது இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி 1960ல போட்ட ஒப்பந்தம், பருவ மாற்றம், கால சூழ்நிலை மாற்றம் எக்கச்சக்கமான இது. 60ல நீங்க தீவிர பயங்கரவாதத்தை கையில் எடுக்கல, ஆனா இன்னைக்கு நீங்க கையில் எடுத்திருக்கீங்க கடந்த 30 வருஷமா. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நதிநீர் திட்டம் அப்படின்றது pakistan ஓட குரல் வலையை இனிமே விடமாட்டோம் அப்படின்றது தெளிவா இருக்காங்க. இந்த அடுத்த 5 வருடங்களுக்குள்ள எத்தனை லட்சம் பணம் செலவாகுதுன்னு பாருங்க. அந்த இடத்துல அவ்வளோ டேம்ஸை கட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இனி ஃபியூச்சர்ல நம்மளுடைய இராணுவமோ இல்லை நம்மளுடைய விமானப்படையோ எதுவுமே தேவைப்படாது. டேமை கட் பண்ணி விட்டோம் இல்லை டேமை தண்ணி திறந்து விட்டோம்னா pakistan வலிக்கு வர அளவுக்கு தான். ஸோ இது லாங் டேர்மா நம்ம எடுத்துட்டு போறோம். இவங்க சர்வதேச நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, இந்தியா அதை பொருட்டாவே எடுக்க போறது கிடையாது. அடுத்தது அவர் சொல்றது இனிமே தீவிரவாதம் வேற, pakistan அரசு வேற அப்படின்றது பிரிச்சு பார்க்க மாட்டோம் அப்படின்ற போது இதுல இன்டைரக்டா ஒரு மெசேஜ் இருக்கு. நல்லா தெளிவா பாருங்க, வரக்கூடிய காலம் இதுக்கு பதில் சொல்லும். அதாவது நான் தீவிரவாதம் ரெண்டு விதமா ஹேண்டில் பண்ண முடியும் என்னால. ஒண்ணு இந்த மாதிரி நேரடியா தாக்கி அழிக்கிறது, இன்னொன்னு கவர்ட் ஆபரேஷன்ஸ் சொல்லி நம்ம பார்த்த மர்ம நபர்கள் அவங்களுடையது. இனிமே மர்ம நபர்களோட டார்கெட்ல pakistan ஓட ராணுவ அதிகாரிகளும் வருவாங்க அப்படின்றதான் இதோட இன்டைரக்ட் மெசேஜ். இவங்க எல்லாம் ரிட்டையர் ஆனாங்கன்னா அமெரிக்காவோ இல்லை யூகேவோ போய் செட்டில் ஆவாங்க. அங்கே இவங்க ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகும் இவங்க நிம்மதியாக இருக்க முடியாது. இல்லை pakistan லேயே இவங்க இருக்கும்போது கூட நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்றதான் அதில் இருக்கக்கூடிய இன்டைரக்ட் மெசேஜ். அந்த பிலாவல் பூட்டோன்ற பப்பு அவன் ஒரு இது பேசுனதை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்போம் நம்ம ஏற்கனவே, ரத்த ஆறு ஓடும், இந்தியா தண்ணீர் நிறுத்தினா சிந்து நிறுத்தினா இங்கே ரத்தம் ஓடும் அப்படின்ட்டு. அதுக்கு தான் இங்கே தெளிவாக சொல்லியிருக்காப்புல, ரத்தமும் தண்ணீரும் சேர்ந்து ஓட முடியாது, தண்ணீர் வேணுமா இல்லை ரத்தம் வேணுமான்னு ஏதாவது ஒன்று முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு. வர்த்தகம், இந்த கிரிக்கெட்டு, சினிமா வேற, இது வேற, கலை வேற, இது வேற, கிரிக்கெட் வேற, இரு நாட்டு உறவு வேற. அந்த மக்கள் நல்லவங்க, மக்கள் டு மக்கள் பாசமாக தான் இருக்கிறாங்க, அவங்க இராணுவம் தான் கெட்டவங்க. தயவு செய்து இந்த சிந்தனையில இருக்கவங்களாம் சீக்கிரம் மாத்திக்கங்க, உங்க சிந்தனையை மாத்திக்கங்க. இல்லை நீங்க மாத்தாம இருந்தாலும் உங்க கண்ணு முன்னாடியே pakistan என்ன ஆக போகுது அப்படின்றதையும் பொறுமையா இருந்து பாருங்க.
ஸோ மெசேஜிங் வந்து ரொம்ப கிளியரா இருக்கு. அவர் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங்குமே அங்கே வச்சிருக்காரு. தீவிரவாதம் உங்களை விழுங்கிவிடும், சீக்கிரம் சுதாரிச்சுக்கிட்டு இது பண்ணுங்க, இல்லை உங்க நாடே இல்லாம போயிரும்ட்டு. அந்த நாடே இல்லாம போயிரும்ன்ற வார்த்தைக்கு உள்ள நிறைய அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தம் pakistan ஐ உடைக்கிறதுக்கான அந்த தருணம் அப்படின்றது ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அதாவது நீங்க ஒரு ரிலே ரேஸ் ஓடுறீங்க, நீங்க கொஞ்சம் பின்தங்கி இருக்கீங்கன்னா அடுத்து ஓடுற அந்த பேட்டன் எடுத்துட்டு ஓடு, அடுத்து நல்லா ஸ்பீடா ஓடிட்டான்னு வச்சுங்க, ரேஸை முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இப்போ pakistan ரேஸ்ல கீழே போயிட்டு இருக்காங்க. அசீம் முனி மாதிரி இன்னும் 2 ராணுவ தளபதிகள் வந்தாங்க, இல்லை ஒரு தளபதி வந்தாலே pakistan ஒன்னா இருக்கிறது கஷ்டம். ரொம்ப தெளிவான அந்த மெசேஜிங்குமே அதுல வந்து இருக்கு அப்படின்றத பாக்குறோம். மேக் இன் இந்தியா வெப்பன்ஸா ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறாரு. ட்ரோன் மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லா மிகப்பெரிய, ஏன்னா இப்ப நம்ம இப்போ இருந்த நமக்கு இருக்க டெக்னாலஜிக்கல் சுப்பீரியாரிட்டி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா அந்த நாடும் pakistan உம் துருக்கிட்ட இருந்தோ இல்லை சைனாட்ட இருந்தோ பிச்சை வாங்கி க்ளோஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த கேப்பை அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். ஸோ அந்த கேப்பை அதிகப்படுத்திட்டு போறதுக்கு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கு தனியாக ஒரு வெப்பன் சிஸ்டமே நம்ம வாங்குறோம். அதுக்கு வந்து ஒரு 80,000 கோடிக்கும் அதிகமாக இந்தியா செலவு பண்ண போகுது. ஹைப்பர்சானிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் அது இந்தியா கிட்ட வந்தபோது 5 அடுப்பு பாதுகாப்பு. அது நீங்க ஈரான்ல இருந்து நீங்க விமானத்தை டேக் ஆஃப் பண்ணா கூட எதுவும் பண்ண முடியாது. இது சைனாக்கும் ஒரு கிளியர் மெசேஜ் இருக்கு. அது மாதிரி நம்மளுடைய ரேடார் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்கு. அந்த ரேடார் ப்ராஜெக்ட் 2028 முடியணும். சில தனியார் நிறுவனங்கள் அதில் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, க்ளோஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனங்களுக்கு தேவையான ஃபண்ட்ஸ் நீங்க கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கங்க, இன்னும் ஒரு வருடத்துக்குள்ள முடியணும்னு சொல்லிருக்காங்க. அந்த ரேடார் வந்துச்சு அப்படின்னா இப்பவே pakistan ஓட எங்க இருக்குது என்ன இருக்குன்றதை நம்ம தெளிவா பார்க்க முடியுது. அந்த ரேடார் வந்துச்சுன்னா இன்னமும் அதிகமா பார்க்க முடியும். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தெளிவான பொலிட்டிக்கல் மெசேஜிங். முடிச்ச பிறகு நம்ம செய்திகள் பார்த்தோம். ஜம்முல ட்ரோன் பறந்துச்சு, இங்கே ட்ரோன் பறந்துச்சு, தாக்குதல் நடக்குதுன்ட்டு. தயவு செய்து பீதி அடையாதீங்க. pakistan இப்ப தீவிரவாதிகளை நிறுத்திக்கிட்டு டாய் ட்ரோன்ஸ் அனுப்புறாங்க. 1.5 to 2 லட்ச ரூபாயோட விலை. கேமரா ஃபிட் பண்ணி லைட் பிளிங்க் ஆகி வரும். மிலிட்ரி ட்ரோன்ல லைட் பிளிங்க் ஆகாது. அங்க ராணுவம் இருக்காங்க, பாத்துக்கிறாங்க. அவங்களோட ஐடியா 3, சீப்பா ட்ரோன்ஸை உள்ள அனுப்புங்க, மக்கள் முழுக்க பீதியாவாங்க. இன்டர்நெட்ல எல்லாரும் நம்ம டக்கு டக்கு டக்குன்னு தட் பண்ணி 100 ஃபார்வர்ட் பண்றோம். அரசுக்கு மேல நம்பிக்கை இல்லாம போகணும், அரசை வீக்கா காமிக்கணும், விமான போக்குவரத்தை மாத்தி வரணும். நேற்று இண்டிகோ, ஏர் இந்தியா எல்லா விமானமே சண்டிகர்ல நிறுத்தினதை நம்ம பார்த்தோம். நகரம் பிளாக் அவுட்டு. ஒரு நாள் நீங்க நைட்டு இது இல்லாம லைட் இல்லாம இருக்கலாம். நீங்க தொடர்ந்து இந்த சூழல்ல வாழ்ந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றது தெரியும். ஸோ அதுக்கு மீண்டும் ஒரு பெரிய தாக்கத்துல இந்தியா பண்ணாது. வேற சில நடவடிக்கைகள், லோ இம்பாக்ட் ஆப்ரேஷன்ஸ் சொல்லுவோமோ அந்த அளவுக்கான ஆப்ரேஷன்ஸ் இப்போ இந்திய ராணுவம் கையில் எடுக்கும். ஸோ அமைதிக்காருங்கள், இந்த நாடு தானாக வீழும், அதை பத்தி மாற்று கருத்தே வேணாம். 2 வருடத்துக்கு முன்னாடி நான் இந்த சாமானியர் தொலைக்காட்சியோட ஒரு வீடியோல அந்த ஒரு மேடையில நான் பேசியிருந்தேன். அந்த வீடியோ எனக்கு திரும்ப எனக்கு வந்துச்சு. அன்னைக்கே சொன்னேன், இந்தியா நினைச்சா pakistan ஓட அணு ஆயுதங்கள் மேல நம்ம கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 2025 மே 10ஆம் தேதி அதுதான் நடந்திருக்கு. நம்ம நாட்டோட வலிமையில இப்ப நம்ம காமிச்சது ஜஸ்ட் ஒரு 5% தான். ஸோ பயப்பட வேணாம். அடுத்த அப்டேட்ல இன்னும் நிறைய பிரேக்கப்ஸ் நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. அதையும் நம்ம ஃபுல்லா பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.